அன்றைய நாளிலிருந்து பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி ஆட்சி வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய தலைவர் கருணா ஸ்டாலின் அவர்கள் பொதுவாக பொய்யான வாக்குறுதியை அள்ளி தெளித்து மக்களை ஏமாற்றுகின்ற வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்து ஒரே ஆண்டு, அவர் ஆண்டுக்குள்ளாகவே நாங்கள் கொடுத்த 543 வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று தம்மட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் கொடுத்த வாக்குறுதி இரண்டு ஒன்றை தவிர மற்ற வாக்குறுதி அனைத்துமே நிறைவேற்றவில்லை. இவருடைய அப்பா கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அறவே நிலமற்ற விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்போம் என்று சொன்னார். கொடுத்தாரா என்று சொன்னால் கொடுக்கவில்லை. மாறாக பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிலமற்ற விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்போம் என்று சொன்னாயே, நீங்கள் கொடுத்தீர்களா என்று கேட்டதற்கு நக்கலும் நையாண்டியுமாக பேசிவிட்டு கையளவாக நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார். அவருடைய வயிற்றிலே வந்த இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்பன் என்ன தவறு செய்தாரோ அதே தவற்றை இந்த பிள்ளையும் செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த குடும்பத்தில், இந்த தமிழகத்தில் இருக்கின்ற 2,20,000 கோடி உறுப்பினர் குடும்ப அட்டைகளுக்கு நாங்கள் 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் வழங்குகிறாரா என்று சொன்னால் இல்லை. இரண்டரை ஆண்டு காலம் கழித்து இப்போது பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற சூழ்நிலையிலே தான் குடும்ப நபருக்கு 1000 வழங்குவோம் என்று சொல்கின்றார். அதுவும் யாருக்கு? தகுதி உள்ளவர்களுக்கு குடும்ப கார்டுக்கு 1000 ரூபாய் நான் கொடுப்போம் என்று சொல்கின்றார். தேர்தல் வாக்குறுதியில் அப்படியா சொன்னீர்கள் நீங்கள்? தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னீர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். சொன்னதை நிறைவேற்றினாரா? இல்லை. தகப்பன் எப்படி பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தாரோ அதே பொய்யை.